ஆண்டவர் சொல்றாங்க, யாக்கோபு சந்ததி, அதாவது ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்றாங்க, உன் உன் சந்ததி வந்து இன்னைக்கு நான் எதுக்கு இந்த நாட்டு இஸ்ரேலை நான் பாதுகாக்கிறேன்னா, இதற்காக நான் நிறைய தீர்க்க தரிசனங்களையும் தீர்க்க தரிசிகளையும் உங்க நாட்டின் மூலமா கொடுக்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா நீங்க ஒரு காலத்துல இந்த உலக மக்கள் எல்லோத்துக்கும் இந்த சுவிசேஷம் அறிவிக்கணும். நான் தான் தேவனாகிய கர்த்தர், என்னை அல்லாமல் வேறு யாரும் பரலோகம் வர முடியாது, நான் உங்களை அனுப்பினேன்னு சொல்லி எல்லா மக்களையும் எல்லா ஜாதிகளையும் நீங்க ஒன்று ஆக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து இந்த கட்டளை கொடுத்திருப்பாங்க. இது கிறிஸ்துவின் மூலமாக நிறைவேறும். இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் பார்த்தீங்கன்னா தேவன் சொன்ன அதே வார்த்தைப்படி ஜீசஸ் சொல்லுவாங்க, நீ ஜீசஸ் சொல்லுவாங்க தன்னுடைய வார்த்தையில, எல்லா அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இப்போ எல்லா போய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்திலே நீங்க ஞானஸ்தானம் கொடுத்து நீங்க எல்லாத்தையும் சீடராக்குங்கள் அப்படின்னு சொல்லி சகல ஜனங்களுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அப்ப யோசிச்சு பாருங்க, ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ஆறுல சொன்ன தீர்க்க தரிசனம் கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து வருவதற்கு ஒரு எண்ணூறு வருஷத்துக்கு முன்பதாக வாழ்ந்தவர் தான் ஏசாயா தீர்க்க.